ஹலோ ஹாய் வியூவர்ஸ், நான் உங்கள் நண்பன் elangovan பேசுகிறேன். இந்தியாவுக்கு யுனைடெட் நேஷனுடைய செக்யூரிட்டி கவுன்சிலில் பர்மனன்ட் மெம்பராக இவங்களை ஆட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு வேர்ல்டு பணக்காராக இருக்கிற elon musk சொல்கிறார் இல்லையா? ஸோ என்ன ஏன் இவர் இந்த இடத்துல இதை சொல்கிறாரு, என்ன அங்கே நடந்திருக்கு அப்படின்றதையும், ஸோ இந்தியா இரண்டு முறை வாய்ப்பை தவற விட்டாங்க. நம்மளுடைய அப்போதைய முதல் பிரதமராக இருந்த ஜவஹர்லால் nehru இருக்கும்போது ரெண்டு முறை வாய்ப்பை தவற விட்டாங்கன்னு சொல்லி சொல்கிறாங்களே. ஸோ அந்த டைமில் என்ன நடந்துச்சு, ஏன் அந்த வாய்ப்பை இந்தியா மறுத்தாங்க, அதுக்கடுத்து இப்போ என்ன ப்ரொசீஜர், ஸோ இப்போ இந்தியா வந்து உள்ளே போகணும், ஆறாவது மெம்பராக உள்ளே போகணும் அப்படின்னா என்ன ப்ரொசீஜர் அப்படின்றதெல்லாம் பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் ஷார்ட்டாக பார்க்க போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஆஸ் யூஷுவல் மறக்காமல் நீங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் நோட்டிஃபிகேஷனுக்காக பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். ஸோ elon musk இந்த ட்வீட்டை போட்டிருக்காரு இல்லையா? ஸோ அவர் ட்வீட்டை போடுறதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் நடந்துச்சு, அதை பேஸ் பண்ணி தான் சீக்வன்ஸாக ஒரு ஒரு ட்வீட்டாக வருது. First United Nation Security Council இருக்காங்களே, இவரோட தலைவராக இருப்பாங்க இல்லையா, ஆண்டனியோ குட்டர்ஸ், ஐக்கிய நாடுகள் சபைக்கு. ஸோ அவர் போட்டிருந்தார் என்ன அப்படின்னா, அதாவது இந்த செக்யூரிட்டி கவுன்சிலில் ஆப்பிரிக்காவும் இது இடம்பெறணும் அப்படின்ற மாதிரி சொல்கிறார். அதாவது இந்த செக்யூரிட்டி கவுன்சிலை ரீஃபார்ம் பண்ணணும். இதெல்லாம் கிரியேட் பண்ணதே 1940 46 வாக்கில் இது கிரியேட் பண்ணாங்க, 46இல். ஸோ கிட்டத்தட்ட 80 வருஷம் ஆகுது இல்லையா? இதெல்லாம் வேர்ல்டு வார் 2 அப்போ இருந்த வேர்ல்டு ஆர்டர் வேறு, இப்போ இருக்கிற வேர்ல்டு ஆர்டரு வேறு. ஸோ அப்போ இதெல்லாம் மாற்றி அமைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்கிறார். ஸோ அவர் மென்ஷன் பண்ண கண்ட்ரி என்ன, அல்ல யாரை மென்ஷன் பண்ணுறாருன்னா ஆஃப்ரிக்காவை பற்றி தான் அவர் மென்ஷன் பண்ணுறார். ஸோ இதுக்கு மேலே இன்னொருத்தர் ட்வீட் பண்ணுறாரு என்ன அப்படின்னா, அப்போ what about India அப்படின்னு சொல்லிட்டு போடுறார். ஸோ அதுக்கு அவர் என்ன பண்ணுறாருன்னா, அமெரிக்காவை சேர்ந்தவர், அமெரிக்காவோட பிஸ்னஸ் மேன், அவர் தான் அந்த ட்வீட்டை போட்டு அதுக்கு கீழே என்ன ஒன்று போடுறாருன்னா, இதை வந்து டிசால்வே பண்ணிடலாம் யுனைடெட் நேஷனை அப்படின்னு சொல்கிறார். ஸோ அதுக்கு ரிப்ளையாக தான் elon musk என்ன போட்டிருந்தார் அப்படின்னு பார்த்தோம்னா, ஸோ ஃபஸ்ட்டு இந்தியா வந்து important country, most populous country அப்படின்னு சொல்லிட்டு, நம்ம தான் அதிக பேர் மக்கள் தொகை உள்ள நாடு அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இந்தியாவை வந்து இந்த யுனைடெட் நேஷன் செக்யூரிட்டி கவுன்சிலில் இல்லாதது வந்து ஒரு நகைப்பான விஷயம் அப்படின்னு சொல்கிறார். பெரிய ஒரு மெஜாரிட்டியாக இருக்கிற இந்தியாவே அதில் வந்து இல்லை அப்படின்னா அது ஒரு நகைப்பான விஷயம். ஸோ இதுக்கு காரணம் என்னென்னா, யார் யார்கிட்டலாம் அதிக பவர் இருக்குதோ அவங்க அந்த பவரை விட்டு கொடுக்க மறுக்கிறாங்க, அதுதான் அங்கே காரணம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்கிறார். ஸோ இப்போ இந்த விஷயந்தான் ஸ்பார்க் திரும்ப அந்த நியூஸை கொண்டு வருது. யுனைடெட் நேஷன் செக்யூரிட்டி கவுன்சிலில் இந்தியா இடம்பெறணும், அதுக்கான புஷ் வந்து இந்தியா பண்ணிகிட்டே இருக்காங்க. ஸோ இப்போ இதுக்கு china மட்டும்தான் முட்டுக்கட்டையாக இருக்கிறாங்கன்னு பார்க்குறோம். ஸோ இப்போ இந்த விஷயத்தில் நம்ம என்ன ஏற்கனவே நம்ம முன்னாடி சொன்ன மாதிரி ஹிஸ்ட்ரியில், அதாவது ஆரம்பத்தில் 1950 காலத்தில் ரெண்டு முறை இந்த வாய்ப்பு இந்தியாவுக்கு வந்துச்சுன்னு சொல்கிறாங்களே. ஸோ இது என்னன்னு ஃபஸ்ட்டு பார்த்துரும். ஸோ இதுக்கு அடுத்தது சப்சிக்வெண்ட்டாக எப்படி china எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க, என்ன ப்ரொசீஜர்ன்றதை நம்ம லேட்டாக பார்க்கலாம். ஸோ அதாவது 1950 அப்போ us இந்தியாவுக்கு ஆஃபர் பண்ணாங்க, நீங்கள் வந்து செக்யூரிட்டி கவுன்சிலில் இந்தியா இடம் பெறணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதை யார் மென்ஷன் பண்ணனா, அந்த டைமில் யூஎஸ்க்கு அம்பாசடராக இருந்தவங்க யாருன்னா ஜவஹர்லால், நம்மளுடைய முதல் பிரதமர் ஜவஹர்லால் nehru அவருடைய சிஸ்டர் தான் இருந்தாங்க. ஸோ விஜயலட்சுமி பண்டிட் அவர்கள் இருந்திருப்பாங்கன்னு சொல்லிட்டு அவங்க தான் இப்போ டிப்ளமேட்டாக இருந்தாங்க. அவங்களே அந்த லெட்டரில் இதை மென்ஷன் பண்ணுறாங்கன்னு தான் நம்ம பார்க்குறோம். ஸோ என்னென்னா இந்தியாவுக்கு வந்து இந்த பொசிஷன் தராங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அப்போ வந்து என்ன ஜவஹர்லால் nehru அவர்கள் அதை மறுக்கிறார். ஸோ அப்போ காரணம் என்ன அப்படின்னா, us வந்து இது கொடுக்கறதுக்கு காரணம் இந்த அப்போ கோல்டு வாரோட பனிப்போரோட ஆரம்ப காலம். ஸோ அப்போ அவங்களுக்குடைய க்ளோஸாக இந்தியாவை வர வைக்கணும் அப்படின்றதும், சோவியத் யூனியனுக்கு அகைன்ஸ்டாக போகணும் அப்படின்ற மாதிரி. ஸோ இந்த காரணங்களாலையும் அதுக்கடுத்து அவர் என்ன சொல்கிறாருன்னா, china காஸ்ட், அதாவது நாங்கள் உள்ளே வரதுனால china வுக்கு பிரச்சனை வரக்கூடாது அப்படின்னு சொல்கிறார். அப்போ இது என்ன china வுக்கு பிரச்சனை அப்படின்னு நம்ம பார்க்கணுன்னா, செகண்ட் டைம் நம்மளுக்கு வரும்போது இதே காரணத்தை தான் அவர் முன்வைக்கிறார். ஸோ இப்போ 1950இல் us சொல்கிறாங்க இந்தியாவுக்கு பர்மனன்ட் சீட் தரோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஜவஹர்லால் nehru அவர்கள் இல்லை, இது வந்து china பாதிக்கிற மாதிரி நாங்கள் வரமாட்டோம் அப்படின்னு சொல்கிறார். ஸோ அப்போ அடுத்த முறை யார் கொடுத்தாருன்னா சோவியத் யூனியன். அப்போ 1955இல் சோவியத்தோடைய பிரைம் மினிஸ்டர் இங்கே வரார், நிக்கோலாய் பல்கனின் அப்படின்றவர். அவர் இந்தியா வரும்போது சொல்கிறாரு, நீங்கள் வந்து பர்மனெண்ட் மெம்பர் ஆகணும் இந்தியா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அப்பயுமே இந்தியா வந்து அதை மறுக்கிறாங்க. நம்மளுடைய பிரதமர், அப்போதைய பிரதமர் வந்து அதை மறுக்கிறார். என்ன சொல்கிறாருன்னா, இல்லை இது வந்து ஒரு டெஸ்ட் மாதிரி தான், நீங்கள் ஃபீலிங்கை டெஸ்ட் பண்ணுற மாதிரி இருக்குது, அதே மாதிரி இப்போ china ப்ராப்ளத்தை ஃபஸ்ட்டு சால்வ் பண்ணுங்கள், அது போதும் அப்படின்ற மாதிரி அவர் சொல்கிறார். ஸோ அப்போ திரும்பவும் இந்த china ஃபேக்டர் தான் அங்கே முன்னே வருது. china வை பகைச்சிக்கிட்டு நாங்கள் உள்ளே போகல அப்படின்னு சொல்கிறாரு. ஸோ இதுக்கு அடுத்தது நம்மளுக்கு ஆஃபர் கொடுத்தாங்களா அப்படின்னு பார்த்தோன்னா, அதுக்கடுத்து கோல்டு வார் உச்சம், நிறைய போர் அது இதுன்னு போயிட்டனால இந்த டாப்பிக்கே அதுக்கு அடுத்தது வரலை அப்படின்னு பார்க்குறோம். ஸோ கடைசியாக ராஜீவ்காந்தி தான் லேட்டர் பாயிண்டில் அதை எழுப்புறார். அப்போ வந்து ரஷ்யாவே அதை ரிஜெக்ட் பண்ணிடுறாங்க. அதுக்கடுத்து அடல் பிஹாரி வாஜ்பாய் அவர்கள் நம்ம அணுகுண்டு சோதனைலாம் நடத்தினதுக்கப்புறம் அந்த டைமில் இதை ரைஸ் பண்ணார். ஸோ ஆனால் அப்பயுமே இது வந்து பெருசாக பெரிய அளவில் அது விவாதிக்கப்படலை. இப்போ வந்து இந்தியா இதை பெரிய அளவில் பண்ணுறாங்க. ஏன்னா இன்னும் வந்து இந்தியாவை வந்து தடுக்க முடியாது அப்படின்ற ரேஞ்சுக்கு நம்மளுடைய பிரதமர் திரு modi அவர்கள் இல்லை ஜெய்சங்கர்லாம் இதுக்கு எந்த அளவு புஷ் பண்ணுறாங்கன்னு பார்க்குறோம் நம்ம செய்திகளை. ஸோ இப்போ இதுதான் இன்னொரு திரும்ப இந்த டாப்பிக்லாம் நம்ம பேச வருது. ஸோ இப்போ இந்த டைமில் நம்ம ஒரு விஷயத்தை நம்ம பேச மறக்கிறோம் இல்லையா, அந்த china ஃபேக்டர் அப்படின்றது ஏன் அப்போ அப்படின்னு பார்த்தோன்னா, அப்போ பார்த்தோன்னா 1949 அந்த காலகட்டத்தில் china வில் பெரிய மாற்றம் நடந்திருக்குன்றது. அப்போ வேர்ல்டு வார் 2வில் உலக அமைதிக்காக உருவாக்குனது தான் வேர்ல்டு வார் 2க்கு அப்புறம் அந்த ஐக்கிய நாடுகள் சபையெல்லாம். ஸோ அப்போ அந்த டைமில் யார் யாரெல்லாம் வராங்கன்னு பார்த்தோன்னா அந்த 5 permanent member தெரியும், us யூகே தெரியும், us யூகே வராங்க. பட் அந்த டைமில் நம்ம பார்க்கணுன்னா சோவியத் யூனியனும் வந்துருவாங்க. ஸோ இப்போ 2 பேர் இருந்தாங்க இல்லையா, ஃப்ரான்ஸு china, இவங்க எப்படி வராங்கன்றதை நம்ம நோட் பண்ணணும். ஸோ ஃப்ரான்ஸ் எப்படின்னா யூகேவோட ரெஃபரன்ஸில் அந்த இடத்துல வருவாங்கன்னு தான் நம்ம சொல்லணும். ஏன்னா ஜெர்மனிக்கு பஃபர் ஸ்டேட்டாக அவங்க தான் இருப்பாங்க. ஸோ அவங்க அந்த டைமில் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ரான்ஸ் அந்த டைமில் ஒரு பெரிய பவர்லாம் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்குறோம். அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னா us தான் வந்து china வுக்கு அந்த டைமில் சஜஸ்ட் பண்ணுவாங்க அந்த சீட்டை. ஸோ அப்போ மொத்தம் 5 மெம்பர், us, யூகே, அப்புறம் சோவியத் யூனியன் தான் நம்ம மென்ஷன் பண்ணோம். ஏன்னா அந்த டைமில் சோவியத் யூனியன் தானே, சோவியத் யூனியன், அடுத்து ஃப்ரான்ஸ், china லாம் வந்துடுறாங்கன்ட்டு பார்க்குறோம். ஸோ இப்போ இந்த china வில் ஆட்சி மாற்றம் வருது. அதுக்கு அப்போ இவங்க பர்மனெண்ட் மெம்பராக வரும்போது அங்கே வேற ஒரு ஆட்சி இருக்குது. ஸோ அப்போ அங்கே அதுக்கு அடுத்தது அங்கே கம்யூனிஸ்ட் ஆட்சி, பெரிய ஆட்சி மாற்றம் இல்லை போராட்டம்லாம் நடந்து அங்கே இருக்க ஏற்கனவே ஆட்சியில் இருக்கிறவங்க தாய்வானுக்கு போயிடறாங்க, அந்த குவிமிட்டவங்க அவங்களுடைய கட்சி. ஸோ அப்போ கம்யூனிஸ்ட் ஆட்சியை பிடிச்ச உடனே அவங்களுக்கு வந்து ஸ்டில் வந்து அந்த சைனாவிலேருந்து வெளியேறி தாய்வானுக்கு போனாங்களே, அவங்க தான் அந்த வந்து செக்யூரிட்டி கவுன்சிலில் மெம்பராக இருக்கிறாங்க. அப்போ இங்கே மெயின்லேண்ட் china, அந்த பெரிய சைனாவில் இருக்க நிலப்பரப்பில் இருக்கிற அந்த கம்யூனிஸ்ட் பார்ட்டி எங்களுக்கு கொடுங்க அந்த மெம்பர்ஷிப்பை, நாங்கள் தான் சைனாவை ரெப்ரசன்ட் பண்ணுறோம் அப்படின்னு அவங்க சொல்லிகிட்டு இருப்பாங்க அந்த கம்யூனிஸ்ட் பார்ட்டி. ஸோ இப்போ இந்த பிரச்சனையில் ஒரு முடிவு எடுக்காமல் இருப்பாங்க. ஸோ இப்போ இந்த கிளாஷுக்கு நடுவில் தான் இப்போ இந்த தாய்வானில் இருக்கிற china பார்ட்டியை சூஸ் பண்ணுறதா இல்லை சைனாவில் புதுசாக வந்த கம்யூனிஸ்ட் பார்ட்டியை சூஸ் பண்ணுறதான்ற யாரை ரெப்ரசன்டேட்டிவாக அங்கே ஆட் பண்ணுறதுன்ற கன்ஃபியூஷனில் இருக்கும்போது தான் இந்தியாவுக்கு ஆஃபர் வருது. ஸோ இப்போ இந்தியாவுக்கு us கொடுக்கறது 1950ல், 1955ல் சோவியத் யூனியன் கொடுக்கறதுலாம் அந்த டைமில் வருதுன்றதை நம்ம பார்க்குறோம். ஸோ இப்போ இந்தக்காக தான் china காஸ்ட்டில் நம்ம இந்தியா போக விரும்பலை அப்படின்னு சொல்லிட்டு அப்போ பிரதமர் சொன்னார், ஜவஹர்லால் nehru சொன்னார்ன்றதை நம்ம பார்க்க முடியுது. இதுக்கு அடுத்தது வந்து ரிஃபார்மேஷன் பார்த்தோம்னா 1960s அந்த 65 அந்த கட்டத்தில் இவங்க வந்து கம்யூனிஸ்ட் பார்ட்டி இருக்கிற china அவங்கள தான் வந்து பர்மனெண்ட் மெம்பராக அங்கே மென்ஷன் பண்ணுறாங்கன்னு பார்த்துறோம். ஸோ இப்படி தான் china உள்ளே வந்துடுறாங்க, ஃபுல் ஃப்ளெஜ்டாக அந்த communist party United Nation security கவுன்சிலில் உள்ளே வந்துடுறாங்கன்னு பார்க்குறோம். ஆனால் இந்த செக்யூரிட்டி கவுன்சிலில் வந்து இன்றைக்கி வரணும் ஒரு ஆள், இப்போ நாம் உள்ளே வரணும் அப்படின்னா என்ன ப்ரொசீஜர் அப்படின்னா, அதாவது ஜென்ரல் அசம்பிளி இருக்கு இல்லையா, ஜென்ரல் அசம்பிளியில் இருக்கிற 2/3 மெஜாரிட்டி நம்ம வந்து வாங்கணும். ஸோ அது ஈஸியாக இந்தியாவுக்கு கிடைச்சிடும். ஏன்னா அதாவது பீஸ் கீப்பிங் மிஷனுக்கெலாம் நிறைய சோல்ஜர்ஸ் அனுப்புறதுலேருந்து எல்லாமே பண்ணுறதுனால இந்தியாவுக்கு அதை அச்சீவ் பண்ண முடியும். ஸோ நெக்ஸ்ட் கண்டிஷன் என்ன அப்படின்னா, அந்த permanent member இருக்காங்களே 5 பேர், அவங்க எல்லாருமே சப்போர்ட் பண்ணணும். ஏன்னா veto அதிகாரத்தை பயன்படுத்திட்டாங்கன்னா முடியாது அப்படின்றது. ஸோ இப்போ அந்த பர்மனெண்ட் மெம்பரில் பார்த்தோன்னா us ஆல்ரெடி இந்தியாவுக்கு சப்போர்ட்டாக வராங்க. ஏன்னா இந்தோ பசிபிக் ரீஜியனில் சைனாவுக்கு அகைன்ஸ்டாக இந்தியாவால் தான் அங்கே நிற்க முடியும் அப்படின்றதுனால இந்தியாவுக்கு அவங்க சப்போர்ட் பண்ணுறாங்கன்னு பார்க்குறோம். யூகேவும் இந்த இடத்துல இந்தியாவுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க. ஃப்ரான்ஸ் ரொம்ப கொலாபரேட்டிவாக வராங்கன்னு பார்க்குறோம். ரஷ்யாவும் இந்தியாவுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க. ஒரு ஆள் நம்மளை எதிர்க்கிறது யார், அது வெளிப்படையாக எதிர்க்கிறது யார் அப்படின்னு பார்த்தோன்னா china மட்டும்தான் பார்க்குறோம். china இந்தியாவோட உள்ளே வர்றதை வெளிப்படையாகவே எதிர்க்கிறாங்க. அவங்களுடைய முட்டுக்கட்டையால் தான் இன்னும் நம்மளால் வந்து போக முடியலன்னு பார்க்குறோம். ஸோ அதுக்கு அடுத்தது என்னென்னா 1946ல் அந்த சார்ட்டர் இருக்குல்ல, யுனைடெட் நேஷனுக்குன்னு ஒரு சாசனம் இருக்குல்ல, அதை வந்து மாடிஃபை பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதெல்லாம் பண்ணாதான் இந்தியா இந்த இடத்துல உள்ளே போக முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்குறோம். ஸோ இப்போ இந்த இந்தியா இந்த இடத்துல உள்ளே இல்லாதது நகைப்புக்குரியதுன்னு elon musk சொல்கிறாரு. ஆனால் இன்னும் நிறைய விஷயம் இதில் நகைப்பாக இருக்குது அப்படின்னு கூட மென்ஷன் பண்ணுவாங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ இந்த யுனைடெட் நேஷன் இருந்தாலுமே இந்த யுனைடெட் நேஷனால் என்ன பண்ண முடியலன்றதை நம்ம பார்க்குறோம். ரீசன்ட் விஷயத்தை வச்சு பார்த்தாலே ரஷ்யா உக்ரைன் போகிற இதால் நிறுத்த முடிஞ்சுதா அப்படின்னு பார்த்தோன்னா நோ அப்படின்னு நம்ம சொல்லிடணும். ஸோ அடுத்தது இப்போ ரீசெண்டாக ஃபுல் ஃப்ளெஜாக போயிட்டுருக்கு இஸ்ரேல் ஹமாஸ் வாரில் ஒரு அமைதி உடன்படிக்கையோ இல்லை ஸ்டாப் பண்ணவோ முடியுதா யுனைடெட் நேஷனால் அப்படின்னு பார்த்தோன்னா கிளியராக நோ அப்படின்னு தான் நம்மளால் சொல்ல முடியுது. சரிங்க. ஸோ இப்போ ரஷ்யாவால் அவங்க ஃபண்டெல்லாம் பிளாக் பண்ணி வச்சுருக்கிறாங்க வெஸ்டர்ன் கண்ட்ரிஸ்ன்ட்டு, அதையாவது அவங்களால வந்து அன்ஃப்ரீஸ் பண்ண முடிஞ்சுதா? ஃப்ரீஸ் பண்ணதை பார்த்தோன்னா அதுவும் அவங்க பர்மனெண்ட் மெம்பராக இருக்கிற அவங்களாலே அதை முடியல அப்படின்றத நம்ம பார்க்குறோம். ஸோ அதுக்கடுத்து இன்னொரு விஷயம் அப்படின்னு பார்த்தோம்னா, யூகேவை பொறுத்தளவுக்கு ஒரு காலத்தில் வேணால் அவங்க வந்து சூரியன் மறையாத நாடாக இருந்திருக்கலாம். இன்றைக்கெலாம் வந்து பார்த்தோன்னா அவங்க என்ன சொல்கிறது, ஒரு அவங்களுடைய அதிகாரம்லாம் குறுகிடுச்சு அப்படின்றத நம்ம பார்க்கணும். ஸோ இப்போ டாப் ஜிடிபி வைஸ் நம்ம பார்த்தாலே என்ன சொல்லுவோம், US சொல்லுவோம், அதுக்கடுத்து china, ஜப்பான், ஜெர்மனி, இந்தியா. இந்த 5 நாடுல பார்த்தாலே இவங்களாம் இல்லை. யூகே வந்து 6வது இருக்கிற நாடு அங்கே இடத்துல இருப்பாங்க. அதுக்கடுத்தது பார்த்தோம் அப்படின்னா ரஷ்யாலாம் பார்த்தீங்கன்னா அந்த 10 இடத்துக்குள்ளே இருக்க மாட்டாங்க. ஸோ இப்போ ஜிடிபி வைஸ் இருக்கிற கண்ட்ரிஸே, மேஜராக இருக்கிற கண்ட்ரிஸே இந்த இடத்துல இல்லை அப்படின்றது இதில் ஒரு நகைப்புக்குரிய விஷயம் அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ அதுக்கடுத்தது பார்த்தோம்னா, அதாவது இந்த யுனைடெட் நேஷனில் இருக்கிற கண்ட்ரிஸ்லாம் வந்து வேர்ல்டு செக்யூரிட்டியை பாதுகாக்கணும் அப்படின்னு தான். ஏன்னா அமைதி இருக்கணும் அப்படின்றதுக்காக தானே இதை உருவாக்குனது. பட் நம்ம ஆப்வியஸாக பேசணும் அப்படின்னா china, அதாவது china வந்து வேர்ல்டில் நிறைய இடத்துல அவங்களாலையும் சவுத் china சீல இருக்கட்டும், இல்லை இந்தியா கூட பிரச்சனை பண்ணுறது இதெல்லாம் அவங்க பண்ணிகிட்டு இருப்பாங்க. இன்னொரு சைடு பார்த்தோன்னா அமெரிக்காவும் பார்த்தா தன்னிச்சையாக நிறைய இடத்துல அவங்க அட்டாக்கும் பண்ணிகிட்டு இருப்பாங்க. ரஷ்யாவும் இன்னொரு இடத்துல அவங்கள உக்ரைன் மேலே அவங்க அட்டாக் இந்த விஷயமே அவங்க போயிட்டுருக்கும். ஸோ இப்போ இவங்களை பொறுத்தளவுக்கு வந்து வேர்ல்டுக்கு ஒரு செக்யூரிட்டி கொடுக்குற லெவலில் இல்லை அப்படின்றத நம்ம பார்க்குறோம். ஏன்னா நாளுக்கு நாள் போர் மிடில் ஈஸ்டில் ஆரம்பித்து எல்லா இடத்துலையும் அதிகமாக வரதை வச்சு சொல்கிறோம். ஸோ அப்போ இதெல்லாம் வந்து திரும்ப, ஏன்னா ஒரு 80 வருஷத்துக்கு முன்னாடி இருக்கிற வேர்ல்டு ஆர்டர் இன்றைக்கி இல்லை. பாப்புலேஷன்லேருந்து ஜிடிபியிலேருந்து ஒவ்வொரு நாடோட அவங்களுடைய இன்ஃப்ளூயன்ஸ் வரைக்கும் எல்லாமே மாறி போச்சு. ஸோ இப்போ இதை பேஸ் பண்ணி புதுசாகவே வந்து அவங்க ரீஆர்கனைஸ் பண்ணணும் அப்படின்றது தான் இந்தியாவோட கோரிக்கையுமே இந்த யுனைடெட் நேஷனோடைய செக்யூரிட்டி கவுன்சிலில் கூட. ஸோ இது எப்படி புஷ் ஆகுது போக போக, ஏன்னா இந்த china ஃபுல் ஃப்ளெஜ்டாக இதுக்கு எதிர்ப்பு தெரிவிப்பாங்க. ஏன்னா இந்தியாவுக்கு எதிரி அப்படின்ற லெவலில் வந்து எதிரினா அவங்க ஃபஸ்ட்டு அமெரிக்காவெல்லாம் சந்திக்கிறதுக்கு முன்னாடி இந்தியாவை ஃபஸ்ட்டு இங்கே சந்திச்சாகணும். ஸோ அதுக்கு அவங்க இந்தியாவை வந்து எப்படியும் தடுக்கணும்னு தான் பார்ப்பாங்க. அதை மீறி எப்படி இந்தியா உள்ளே போகிறாங்க அப்படின்றத நம்ம பொறுத்து இருந்து தான் பார்க்கணும். உங்களுக்கும் இன்றைக்கி நம்ம சொன்ன தகவல் இருக்கு இல்லையா, யுனைடெட் நேஷன் செக்யூரிட்டி கவுன்சிலை பற்றி. ஸோ உங்களுக்கு எக்ஸ்ட்ரா தகவல் இருந்துச்சுன்னா கமெண்ட்ஸில் ஆட் பண்ணுங்கள், மற்றவங்களும் தெரிஞ்சுக்கிட்டும். வேறு ஒரு தகவலோடு உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.